புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுக்கே நன்றி.
புனித பெரியநாயகி தாயி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித பெரியநாயகி தாயி, புனித பெரியநாயகி தாயி.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இன்றைக்கு அனைத்து புனிதர்களுடைய விழா. மறைவுரை சமயத்தில் நான் கேள்வி கேட்பேன், நீங்கள் பதில் சொல்லணும். அப்போ தான் தொடர்பில் இருக்க முடியும். என்ன திருநாள் இன்றைக்கு? அனைத்து புனிதர்களுடைய திருவிழா. இப்போ 4 கருத்துக்களிலே இந்த மறையுரை இருக்க போகின்றது. யாரெல்லாம் புனிதர்கள்? அது முதல் கேள்வி. அதற்கு பதில் தேடணும். புனிதராவதற்கு அவர்கள் என்ன செய்தார்கள்? இரண்டாவது கேள்வி. அதற்கான பதில் தேடணும். நான் புனிதனாக புனிதையாக மாற முடியுமா? மூன்றாவது கேள்வி. அதுக்கு பதில் எங்க? நம்ம கிட்ட தான் இருக்கு. அதுக்கப்புறம் நான் புனிதனாக புனிதையாக என்ன செய்ய வேண்டும்? இதுதான் 4. புரியுதுங்களா? புனிதர்களுடைய விழா. இந்த விழாவை நாம் சிறப்பிக்கின்ற பொழுது யாரெல்லாம் புனிதர்கள் அப்படின்னு நமக்கு தெரியணும். யாரெல்லாம் புனிதர்கள்? இந்த புனிதர்கள் பிரார்த்தனை இருக்குது பாருங்க, அது நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் அதை விட கூடுதலான ஒரு பட்டியலை இந்த நாளின் முதல் வாசகம் நமக்கு தந்தது. ஒரு எண்ணிக்கை கூட தந்தது. எத்தனை எண்ணிக்கை அது? 1,44,000 பேர். இவர்கள் யார்? புனிதர்கள். என்ன புனிதர்கள்? பழைய ஏற்பாட்டின் புனிதர்கள். எத்தனை கோத்திரம்? பழைய ஏற்பாட்டில் நாம் படிக்கின்றோம். யாக்கோபின் கோத்திரங்கள் எத்தனை? 14. எத்தனை? 12 கோத்திரங்கள். ஒரு கோத்திரத்துக்கு எத்தனை பேரா? 12,000 பேர். 12 இன்ட்டு 12,000 எத்தனை? 1,44,000 பேர் அது ஒரு பட்டியல். இவர்கள் எல்லாம் யூத புனிதர்கள், பழைய ஏற்பாட்டின் புனிதர்கள். அது முடிஞ்சுதா? எத்தனை? யாரெல்லாம் புனிதர்கள்? பழைய ஏற்பாட்டிலே யூதா கோத்திரத்திலே வந்த 1,44,000 பேர். அது ஒரு எண்ணிக்கை. அடுத்தது திருவழிபாட்டு 7:4 இது சொல்லப்பட்டது. திருவழிபாட்டில் நாம் தொடர்ந்து படிக்கின்றோம். என்ன அது? திருவழிபாட்டு 12வது அதிகாரம் நாம் பார்க்கின்றோம். 11வது வசனம் எல்லாம் இருக்கின்றது. சரி, இவர்கள் இந்த புனிதர்கள் எல்லாம் பழைய ஏற்பாட்டு புனிதர்கள், புதிய ஏற்பாட்டு புனிதர்கள். இது வரிசையா வந்து நாம் பார்ப்போம். யாராலும் எண்ணிக்கையிட முடியாத பெருந்திரளான மக்களை கண்டேன். அவர்கள் எல்லா நாட்டையும் குலத்தையும் மக்கள் இனத்தையும் மொழியையும் சார்ந்தவர்கள் அப்படின்னுட்டு அடுத்த பட்டியல் வருகின்றது. முதல் பட்டியல் எண்ணிக்கை வந்துருச்சு, 1,44,000. அதற்கு அடுத்து வருகின்ற அந்த வசனத்தில் என்ன சொல்லப்படுகிறது? யாராலும் எண்ணிக்கையிட முடியாத பெருந்திரளான மக்களை கண்டேன். எண்ணிக்கை இல்லாத மக்கள், அது பொதுவாக சொல்லப்பட்டது. அது என்னென்ன? எல்லா நாடு, எல்லா குலம், எல்லா மக்கள் இனம், எல்லா மொழியையும் சேர்ந்தவர்கள். அப்ப என்ன ஆயிடுச்சு இதெல்லாம்? இவர்கள் யார்? புதிய ஏற்பாட்டின் புனிதர்கள். என்னது? புதிய ஏற்பாட்டின் புனிதர்கள். எத்தனை பேரு? Countless, multitude, innumerable saints. அதுதான் வந்து சொல்லப்பட்டு இருக்கின்றது. இப்போ எல்லாருமே வந்து புனிதர்கள் என்ற அந்த பட்டியலில் வந்து விட்டார்கள், பழைய ஏற்பாட்டில் புதிய ஏற்பாட்டில் எல்லாம். சரி, முதல் கேள்வி வந்து முடிந்தது. யாரெல்லாம் புனிதர்கள்? ஆட்டுக்குட்டியினுடைய அந்த முத்திரையிடப்பட்டவர்கள் இந்த 1,44,000 பேர். இரண்டாவது வந்து எண்ணிக்கை இயலாத எல்லா நாடு, எல்லா மொழி, எல்லா இனம், எல்லா குலத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. அதை வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து ரெண்டாவது கேள்வி என்ன? இவர்கள் எப்படி புனிதரானார்கள்? புனிதராவதற்கு இவர்கள் என்ன செய்தார்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. இவர்கள் கொடிய வேதனையில் இருந்து மீண்டவர்கள். தங்களின் தொங்கல் ஆடைகளை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தில் துவைத்து வெண்மையாக்கி கொண்டார்கள். திருவழிபாடு 7:14. எப்படி புனிதரானார்களாம்? ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தம், தங்களுடைய ஆடைகளை இரத்தத்தின் துவைத்து கொண்டார்கள். சரி, ரத்தத்துல துவைச்சா எப்படி ஆகும்? எப்படி சுத்தமாகும்? ரத்தத்துல துவைத்தால் கரைதான் ஆகும். அது எப்படி வெண்மையாக மாறும்? இது உருவகம், இது அடையாளம், இது மெட்டபரிக்கல் லாங்குவேஜ் வந்து அடையாள முறையில் வந்து இயேசு கிறிஸ்து கல்வாரி குன்றிலே ரத்தம் சிந்தினார் பாருங்கள். அந்த ரத்தம் தான் மனுக்குலத்தின் மீட்புக்காக பயன்படுகின்ற ரத்தம். ஒரே ரத்தம் தான். அதுதான் வந்து மனிதர்களுடைய பாவத்தை போக்குகின்ற அந்த ஒரு கருவி, வேற எதுலும் கிடையாது. ஆக அவர்கள் வந்து தங்களுடைய இரத்தத்தை இயேசுனுடைய இரத்தத்தோடு இணைத்து கொண்ட நிலையிலே அவர்கள் இறந்திருக்கின்றார்கள். இரத்த சாட்சி.
என்ன சாட்சி? இரத்த சாட்சி. இயேசுவுக்காக அவர்கள் தங்களுடைய உயிரை தியாகம் செய்தார்கள், ரத்தம் சிந்தினார்கள். இந்த யோவான் திருவழிபாட்டு எழுதுகின்ற பொழுது 90லிருந்து 100ஆம் ஆண்டு வரை, கிபி 90லிருந்து 100ஆம் ஆண்டு வரை எழுதப்பட்ட அந்த காலம் என்ன? வேத கலாபணியின் காலம். எல்லா இடங்களிலும் கிறிஸ்துவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள், மிருகங்களுக்கு இரையாக்கப்பட்டார்கள். அந்த சர்க்கஸ் கொலோசையம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த ரோமையில் இருக்கின்ற இடத்துல வந்து என்ன செய்தார்கள்? மிருகங்களை கழற்றி விடுவார்கள், அவர்கள் கிறிஸ்துவர்களை விட்டு விடுவார்கள். அந்த மிருகங்கள் அவர்களை கடித்து குதறி ரத்தம் சிந்த நிலையிலே அவர்கள் சாப்பிடப்பட்டார்கள். ஆனால் அவர்களுடைய ரத்தமானது பரிசுத்தமாக மாறியது இயேசுடைய ரத்தத்தோடு சேர்ந்து. அது பாருங்க, இவர்கள் எல்லாம் புதிய ஏற்பாட்டு புனிதர்கள், கிறிஸ்டியன் செயின்ஸ். நான் வந்து முன்னால் சொன்னது என்ன? 1,44,000 பழைய ஏற்பாட்டு புனிதர்கள், புதிய ஏற்பாட்டு புனிதர்கள், இயேசுவுக்காக ரத்தம் சிந்தியவர்கள் கவுண்ட்லெஸ், 144 மட்டுமல்ல. இவர்கள் எண்ணலிடங்காதவர்கள். இவர்கள் தங்களுடைய தொங்கலாடைகளை என்ன செய்தார்கள்? சுத்தமாக்கி கொண்டார்கள். இரத்தத்தினால் அவர்கள் பரிசுத்தமாக்கி கொண்டார்கள். 7:14 திருவழிபாடு. இரத்த சாட்சிகள், அதான் பர்சிக்யூஷன். அன்று மட்டுமல்ல, இன்றுமான் கூட அந்தந்த ரச சாத்தியங்கள் வந்திருக்கிறது. நம்முடைய இந்திய தேசத்திற்கு வந்த தோமையார் இரத்த சாட்சி, ஜான் டி பிரிட்டோ இரத்த சாட்சி, தேவ சகாயம் இரத்த சாட்சி, பிளஸட் ராணி மரியா இரத்த சாட்சி. எத்தனையோ பேர் கந்தமாலிலே கிறிஸ்துவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். வேத கலாமனை இங்கும் நடந்தது. இவர்கள் எல்லாம் என்ன? ரத்தம் சிந்தி இயேசுவுக்கு சான்று பகர்ந்தார்கள். அதுக்கு அடுத்து வந்து இன்னும் ஒரு கருத்து வருகின்றது. திருவழிபாடு 12:11, ஆட்டுக்குட்டியை சிந்திய ரத்தத்தாலும் தாங்கள் பகர்ந்த சான்றாலும் அவர்கள் அவனை, யார் அந்த அவன்? அலகை என்றும் சாத்தான் என்றும் பொய்யன் என்றும் சொல்லப்பட்ட அந்த அலகையை வென்றார்கள். அவர்கள் தங்கள் உயிர் மீது ஆசை வைக்கவில்லை, இறக்கவும் தயங்கவில்லை. Praise the Lord, praise the Lord.
Praise the Lord. Praise the Lord.
ஆமா, இவங்க யாரு? தங்கள் உயிரை தியாகம் செய்தார்கள். அதான் சொன்னது, அலகை வந்து அவர்களை சோதித்தான், ஆனால் இவர்கள் வந்து அலகையை மேற்கொண்டார்கள், ரத்தம் சிந்தினார்கள். எனவேதான் அவர்கள் மோட்ச நிலை அடைந்தார்கள். இதுதான் மார்டஸ். மார்த்தூரியோன் என்ற அந்த கிரேக்க வார்த்தைக்கு விட்னஸ் தான் அர்த்தம். மார்டர் என்ற அந்த வார்த்தை ஆங்கில வார்த்தை கிரேக்கத்திலிருந்து வந்திருக்கின்றது. மார்த்தூரியோன். மார்த்தூரியன் என்றால் விட்னஸ். விட்னஸ் என்றால் சான்று பகர்கின்ற வாழ்க்கை. சான்று பகர்கின்ற வாழ்க்கை. முதல் அந்த 3 நூற்றாண்டுகளிலே அவர்கள் உயிர் துறக்கின்ற நிலை சான்று பகர்ந்தார்கள். எல்லா நிலைகள் சான்று பகர்ந்து தான்.
ஆக நாம் இந்த இரண்டாவது கேள்வி, அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதற்கான அந்த நிலை. கடவுளோடு அவர்கள் ஒத்துழைத்தார்கள். புனிதராவதற்கு அவர்கள் சொல்லுகின்ற வழி, முதல் வழி இயேசுனுடைய ரத்தம். இயேசுனுடைய ரத்தம் முதல். இரண்டாவது சான்று வாழ்க்கை. மூன்றாவது உயிர் தியாகம். உயிர் தியாகம். இந்த மூன்று நிலைகள் இருந்தால் புனித நிலை அடைய முடியும் என்று மேற்கூறப்பட்ட இந்த திருவழிபாட்டு அந்த புனிதர்கள் சொல்லுகின்றார்கள். டிவைன் அசிஸ்டன்ஸ், டிவைன் கிரேஸ், அது முதல் காரியம். அதான் இயேசுனுடைய ரத்தம் என்று சொன்னோம். சான்று வாழ்க்கை, லைஃப் ஆஃப் விட்னஸ். அதுக்கப்புறம் உயிர் தியாகம், செல்ஃப் சாக்ரிஃபைஸ், பர்சனல் மார்டிஃபிகேஷன். இதெல்லாம் இருந்தால்தான் புனித நிலை அடைய முடியும். ஆக புனித நிலை அவர்கள் எப்படி அடைந்தார்கள்? இயேசுனுடைய இரத்தமும் அவர்களுடைய இரத்தமும் இணைந்து இந்த புனித நிலை அவர்களுக்கு கிடைத்தது. கடவுளும் மனிதனும் இணைந்துதான் புனித நிலை அடைய முடியும். ரெண்டே தான். என்னது? கடவுள், அதுக்கப்புறம் மனிதன். அவர்கள் எல்லாம் சாதாரணமாக அந்த விண்ணகத்திற்கு போய்விடவில்லை. மாறாக கடவுளுடைய அருளும் அவர்களுடைய முயற்சியும் இருந்துதான் இந்த உயர்நிலை அடைந்தார்கள். இது திருவழிபாடு சொல்லுகின்ற அந்த புனித நிலை. இந்த நாளின் நற்செய்தி பகுதியானது மத்தேயு நற்செய்தி 1-12. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். என்ன இது? செர்மன் ஆன் the mount, மலை பிரசங்கம், மலை பொழிவு. எத்தனை பாக்கியங்கள், எத்தனை வழி? 8 பாக்கியங்கள் சொல்றோம் இல்லையா? 8 பியாட்டிடியூட்ஸ், 8 வழி. பரலோகம் போறதுக்கு இயேசு ஆண்டவர் சொல்லுகின்ற வழி என்ன? 8 வழிச்சாலை. எத்தனை வழி சாலையில் நீங்க வந்தீங்க? பலரும் 4 வழி சாலை, 5 வழி சாலை, 2 வழி சாலையில இந்த Boomanur Periyanayagi அன்னை திருத்தலத்திற்கு நீங்கள் வந்திருப்பீர்கள். திருத்தலம் வந்தாயிற்று. மோட்சம் போக வேண்டும் என்றால் எத்தனை வழி சாலையை இயேசு ஆண்டவர் சொல்லி இருக்கின்றார்? 8 வழி சாலை. என்னென்ன அந்த 8 வழிகள்? ஏழையரின் உள்ளம், துயருருவோர் நிலை, கனிவுடையோர், நீதியின்பால் வேட்கமுடையோர், இரக்கமுடையோர், தூய உள்ளத்தோர், அமைதி ஏற்படுத்துவோர், நீதிக்காக துன்புறுவோர். 8 வழி. இதெல்லாம் விளக்கமாக சொல்வதற்கு நேரம் எடுக்கும். இந்த பாதையை ஒவ்வொரு புனிதரும் பயன்படுத்தி கொண்டு, எல்லாமே பயன்படுத்தி இருக்கலாம், அல்லது ஒரு சிலவற்றை அவர்கள் பயன்படுத்தி கொண்டு மோட்ச நிலை அடைந்திருக்கின்றார்கள், புனித நிலை அடைந்திருக்கின்றார்கள். எனவே இவர்கள் அடைய முடிந்தது.
இன்னும் ஒரு சொல்லப்பட்டிருக்கின்றது திருப்பாடல் 15, மிக அருமையான திருப்பாடல். நேரம் கிடைக்கும் போது வாசித்து பாருங்கள். ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதி உள்ளவர்கள் யார்? அதெல்லாம் நீங்களே படிச்சு பார்த்துக்காங்க. மோட்சம் போகணும்னா அந்த மலை ஏற வேண்டும். விண்ணக மலை ஏற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இந்த திருப்பாடல் 15 சொல்லப்பட்டு இருப்பதை போல வாழ வேண்டும். மாசற்றவரா வாழணுமா? நேரியதை செய்யணுமா? உளமாற உண்மை பேசுமா? லஞ்சம் வாங்கக்கூடாதான்? கடன் கொடுத்து அவர்களை வஞ்சிக்க கூடாதான்? அதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு, வாசித்து பாருங்கள். இதெல்லாம் தான் புனித நிலை அடைவதற்கு விவிலியம் சொல்லுகின்ற பழைய ஏற்பாடு மற்றும் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற வழிகள், வாழ்க்கை நிலைகள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
அவர்கள் புனிதர் அடைந்து விட்டார்கள். இப்போ அடுத்த கேள்வி, நான் புனிதனாக புனிதையாக முடியுமா? யார் யாரெல்லாம் புனிதனாக விருப்பப்படுறீங்க? இங்க சாமி நான் புனிதனாகணும், யாரெல்லாம் ஆசை தான் படுங்களேன், ஏன் கையை தூக்க மாட்டேங்கிற? ஆசை கூட வேண்டாமா? யாரெல்லாம் புனிதனாக விருப்பம்? என் கேள்வி புரியுதா தெரியல. மோட்சம் யாருக்கெல்லாம், யாரெல்லாம் மோட்சம் போகணும்னு விரும்புறீங்க? கையை உயர்த்தலைன்னா என்ன அர்த்தம்? புரியலன்னு அர்த்தம். இல்லைன்னா எனக்கு மோட்சம் வேண்டான்னு சொல்ற மாதிரி அர்த்தம். மோட்சம் யார் யாரெல்லாம் போகணும்? எல்லாரும் போகணும் தானே. மோட்சம் யார் போக முடியும்? புனிதர்களாக வாழ்ந்தால்தான் போக முடியும். குறையோடு, கரையோடு, பாவத்தோடு, அழுக்குகளோடு நாம் மோட்சம் போக முடியாது. மோட்சம் போகணும்னா தூய உள்ளம் வேணும். அதனால எல்லாம் ஆசைப்படுவோம். ஆசைப்பட்டால்தான் புனிதனாக வாழ முடியும். நான் புனிதனாக முடியுமா? நிச்சயமாக முடியும். நான் ஒரு அம்மா என்னோட பகிர்ந்து கொண்டதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நான் பெரியநாயகி அன்னை திருத்தலத்தில் இங்கே 5 வருடங்கள் பணியாற்றினேன். 2007லிருந்து 2012 வரைக்கும். அதுக்கப்புறம் 2014லிருந்து 2020 வரைக்கும் கனடாவிலே டொரண்டோ உயர் மறை மாவட்டத்திலே பணியாற்றி கொண்டிருந்தேன். டொரண்டோவில் ஒரு பங்கு, சென்ட் தாமஸ் அக்வினாஸ் என்ற பங்கு. அந்த இடத்துல நான் பணியாற்றுகின்ற பொழுது இந்த பனிக்காலத்தில் ரொம்ப பனி பெய்யும். ஸ்னோன்னா அந்த ஸ்னோ 15 டிகிரி மைனஸ், 20 25 டிகிரி மைனஸ் எல்லாம் போகும். அந்த பனி நிறைய விழும், பனி நிறைய விழும். காலையில் திருப்பலி நிறைவேற்ற அந்த சாமியார் தான் என்ன செய்யணும், அந்த கோயிலை திறந்து விடணும். திறந்து விட்டு அதுக்கப்புறம் தயாரிச்சுட்டு பூச வைக்கணும்.
அப்போ வந்து நான் ஒவ்வொரு முறையும் திறந்து அந்த கோயிலை திறக்கும் போது ஒரு அம்மா இருந்தாங்க, டேலியா அப்படின்ட்டு அந்த அம்மா பேர். அவங்களுக்கு ஒரு பொண்ணு. டேலியாவும் அந்த அம்மாவும் பிலிப்பைன்ஸிலிருந்து கனடாவுக்கு அந்த பணி செய்வதற்காக, சாதாரண பணி, என்னது தூய்மை பணி, நானி அப்படின்னு சொல்லுவாங்க, வீடுகளில் வேலை செய்கின்ற பணி செய்வதற்கு அவர்கள் அங்கே இருந்தார்கள். அங்கே இருக்கும்போது தினமும் தவறாமல் அவங்க வந்து கரெக்டாக நிற்பாங்க. கரெக்டாக நான் வந்து அந்த கதவை திறக்கும் போது அந்த அம்மாவும் அவன் மகளும் இருப்பாங்க. நிறைய பனி பெய்யும் இல்லையா, அதனால் வந்து நிறைய வந்து பாதுகாப்பு கவசங்கள் மாதிரி போட்டுக்குவாங்க. அந்த ஸ்வெட்டர் எல்லாம் போடுவாங்க. அதுக்கப்புறம் க்ளவுஸு, காலுக்கு அந்த வந்து அதெல்லாம் க்ளவுஸ் எல்லாம் போட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு முறையும் வந்து அப்படியே தயாராக இருப்பாங்க. நான் வந்து கேட்டேன், ஒரு வாரம் அப்படியே பார்த்தேன். அதுக்கு பிறகு வந்து, அம்மா நீங்கள் தினமும் இந்த குளிரில் எப்படி வர்றீங்க, நீங்கள் உங்கள் பிள்ளையும் கூட்டிகிட்டு வர்றீங்க, ரெண்டு பேரும் வரலீங்க, என்ன சிறப்பான கருத்துக்காக ஏதாவது நீங்கள் வந்து ஜெபிக்க வர்றீங்களா அப்படின்னுட்டு நான் வந்து கேட்டேன். இல்லை ஃபாதர், சிறப்பு கருத்தெல்லாம் இல்லை, ஆனால் நான் வந்து தொடர்ந்து வருவது என்னுடைய பழக்கமாக இருக்கின்றது அப்படின்னுட்டு நான் வந்து கேட்டேன். சரி, அதுக்கப்புறம் அந்த ஒரு நாள் ஒரு அம்மா, அந்த அம்மா தான் கேட்டாங்க, ஃபாதர் எனக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஃபாதர் என்கிட்ட எனக்காக ஜெபம் பண்ணுங்க. சரிம்மா, என்ன கருத்துக்காக ஜெபம் சொல்லணும் சொல்லுமா அப்படின்னு கேட்டேன். ஆங்கிலத்தில் கேட்டேன். அந்த அம்மா சொன்னாங்க, Father pray for me so that I can become a saint அப்படின்னு சொன்னாங்க. Pray that I can become a saint அப்படின்னு சொன்னாங்க. தமிழில் சொன்னேன்னா, சாமி எனக்காக வேண்டிக்கோங்க, நான் புனிதையாக மாறணும் அப்படின்னு கேட்டாங்க. Praise the Lord.
Praise the Lord.
அந்த அம்மா என்ன கேட்டாங்க? சாமி எனக்காக வேண்டிக்கோங்க, வேலை கிடைக்கணும், வீடு கட்டணும், என் புள்ள நல்லா படிக்கணும், என் பிள்ளைக்கு வந்து வேலை கிடைக்கணும், வேண்டிக்கோங்க அப்படின்னு அந்த அம்மா என்கிட்ட கேட்கல. அந்த அம்மா கேட்டது என்ன? சாமி நான் புனிதையாகணும், எனக்காக வேண்டிக்கோங்க அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சுது. என் வாழ்க்கையில முத முறையா ஒரு அம்மா என்ன கேட்டது? புனிதையாக மாறணும் அப்படின்னு வேண்டக்கன்னு ஜெபம் பண்ண கேட்டாங்க. வேற யாருமே இது வரைக்கும் கேட்கல. அந்த அம்மா டேலி என்ற பேரு, பிலிப்பினும் அப்படியே ஷார்ட்டா இருப்பாங்க. அந்த அம்மாவனுடைய முகமும் அவங்களுடைய வார்த்தையும் எனக்கு இன்னும் வந்து கண்ணுல இருக்கு, மனசுல இருக்கு. ஏன்? அவங்களுடைய ஜெபம், அவருடைய ஆசை, அவளுடைய விருப்பம் எல்லாம் என்ன? நான் புனிதையாகணும், எனவே நான் வந்து ஆலயம் வருகிறேன், சாமியார் நீங்க சாமி கிட்ட வேண்டிக்கோங்க அப்படின்னு கேட்டான். சரி, முதல் காரியம். சரிம்மா, உன்னுடைய ஜெபம் ரொம்ப பிரியமா இருக்கு, எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், உனக்காக நான் ஜெபம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அந்த அம்மா எங்க இருப்பாங்க தெரியுமா? ஒவ்வொரு முறையும் பங்குனுடைய விழாக்கள் அல்லது செயல்பாடுகள் வரும்போது அந்த அம்மா கிச்சன்ல வேலை செய்வாங்க. கிச்சன்ல வேலை செஞ்சுட்டு அந்த பாத்திரங்கள் எல்லாம் கழுவாங்க பாருங்க. அந்த பாத்திரம் கழுவுற இடத்துல தான் அவங்க இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து ஸ்டேஜில் இருப்பாங்க, ஒரு சிலர் பாட்டு பாடிட்டு இருப்பாங்க, ஒரு சிலர் டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க, ஒரு சிலர் வந்து அந்த ராஃபிள் டிக்கெட் அதெல்லாம் வந்து அங்கே நடைபெறும். ஆனால் அந்த அம்மா வந்து அங்கே பார்க்கவே முடியாது. அந்த அம்மா தான் தேர்ந்தெடுத்து கொண்ட இடமானது எங்க? கிச்சன்ல. யாரும் அங்கே போக மாட்டாங்க இல்லையா? கௌரவமான இடம் இடம். ஆனால் அந்த அம்மா, நான் புனிதையாக மாற வேண்டும், கடவுள் எனக்கு இருக்கின்ற திறமை, எனக்கு இருக்கின்ற ஆற்றல் என்ன, ஆடுவதிலோ பாடுவதிலோ பேசுவதிலோ அல்லது பெரிய பெரிய காரியங்களை செய்வதிலோ இல்லை. ஆனால் எனக்கு கைகள் இருக்கின்றன, எனக்கு மனசு இருக்கின்றது, நான் பாத்திரங்கள் கழுவுறேன் சாமி அப்படின்னு அங்க இருப்பான் பாருங்க. நாம் புனிதனையாக மாற வேண்டும் என்ற எண்ணம், தன்னை தாழ்த்தி கொண்டு அங்கே சேவை செய்கின்ற உள்ளம். கரங்களை தட்டுவோம். அப்போ நாம் வந்து புனிதனாகுவதற்கு என்ன வேணும்? ஆசைப்படணும். ஆசைப்பட்டு அதுக்கப்புறம் வந்து அதற்கான செயல்பாடுகளில் ஈடுபட வேண்டும். ஆசைப்பட வேண்டும், திட்டமிட வேண்டும், செயல்பட வேண்டும். அதுதான் வந்து எல்லாத்துக்குமே காரணம். நமது ஆசைகள், நான் அப்படியே பட்டியலிட்டு இருக்கேன். பெரிய வீடு, பெரிய காரு, பெரிய டிவி, பெரிய வாஷிங் மிஷின், பெரிய படிப்பு, பெரிய உயர் பதவிகள் எல்லாம் நம்முடைய ஆசைகள். அப்படிதானே? அப்படிதானங்க ஐயா? பெருசு பெருசா எனக்கு எல்லாம் வேணான்னுட்டு. ஆனால் நான் பெரிய இடத்திற்கு மேலே பரலோகம் செல்ல வேண்டும், மோட்ச நிலையை நான் அடைய வேண்டும் என்று நாம் ஏன் ஆசைப்படுவதில்லை? ஆசைப்படணும், ஆசைப்படணும். அதற்கடுத்து நாம் வந்து ஆசைப்படணும், அதுக்கப்புறம் அது செயல்படணும். நம்மை நம்பணும், ஆனால் உண்மை நிலையை கடவுள் என்ன சொல்லுகின்றார் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். மேத்யூ கெல்லி என்றவர் சொல்லுகின்றார். மேத்யூ கெல்லி அவர் வந்து ஆஸ்திரேலியா பிறந்து அமெரிக்காவில இருந்து பல புத்தகங்களை எழுதியிருக்கின்றார். அந்த புத்தகத்தில் ஒரு புத்தகத்தின் தலைப்பு இப்படியாக இருக்கின்றது: The biggest lie in Christianity, holiness is not possible. கத்தோலிக்க திரு அவையில் மிக பெரும் பொய்யானது தூய்மை நிலை சாத்தியமில்லை. தூய்மை நிலை சாத்தியமில்லை, அதுதான் வந்து மிக பெரும் பொய் என்று சொல்லி தலைப்பிட்டு அவர் சொல்றாரு, holiness is possible, holy moments are possible அப்படின்னு சொல்லுறார். புனித நிலை சாத்தியமானது, புனிதர்கள் சாத்தியமான நிலைதான் புனிதம் ஆளும் சொல்லுகின்றார். புனித அவர் சொல்றார், இப்படி சொல்றாரு, holiness is possible, holy moments are possible. ஆங்கிலத்தை சொல்லிட்டு மீண்டும் தமிழில் சொல்றேன். What is holy moment? Holy moment is a moment which is spent for God's glory and for the good of others. புனித நிலை சாத்தியமானது, புனித தருணங்கள் சாத்தியமானவை. எது புனித தருணம்?
பிறருடைய இறைவனின் அதிமிகு மகிமைக்காகவும் பிறருடைய நலன்களுக்காகவும் செலவழிக்கப்படுகின்ற தருணங்கள் புனித தருணங்கள். Praise the Lord.
Praise the Lord.
What is holy moment? புனித தருணம்னா என்ன? கடவுளின் அதிமிகு மகிமைக்காக, அதற்கடுத்து பிறருடைய நல்வாழ்வின் முன்னேற்றத்திற்காக செலவழிக்கப்படுகின்ற தருணங்கள் புனித தருணங்கள். புரியுதுங்களா உங்களுக்கு? ஹோலி மொமெண்ட் 24 ஹவர்ஸ் இருக்கு. அந்த 24 ஹவர்ஸ்ல வந்து எது தூய்மையான நேரம், புனித தருணம்? எந்த நிமிடமானது ஆண்டவருக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய, பிறருடைய வாழ்வுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய நிமிடமாக, தருணமாக அமைகின்றதோ அந்த நிமிடம்தான் புனித தருணம், புனித நிமிடம். அதை செய்கின்ற பொழுது நாம் புனிதமாக முடியும். இப்ப நாமெல்லாம் எங்க இருக்கிறோம்? எங்க இருக்கிறோம் நாமெல்லாம்? என்ன செய்யறோம்? கோயில்ல ஜெபம் செய்து கொண்டிருக்கிறோம், புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம், ஆராதித்து துதித்து கொண்டிருக்கின்றோம். இந்த மொமெண்ட் என்ன? ஹோலி மொமெண்ட். இந்த ஹவர் என்ன? ஹோலி ஹவர். அப்படிதானே? அப்போ கடவுளுக்காகவும் பிறருக்காகவும் நாம் எந்த நிமிடத்தை செலவழித்தாலும் நாம் வந்து புனித நிலைதான், புனித அது நிலை சாத்தியம்தான். அப்போ வந்து பாருங்களேன், பாசத்தோடு பழகுகின்ற தருணம், அன்போடு சமையல் செஞ்சா, அன்போடு துணி துவைச்சா, அன்போடு வீட்டை கூட்டுனா என்ன தருணம் அது? அம்மா நீங்க எல்லாம் சமையல் செய்றீங்க இல்லையா, அதெல்லாம் என்ன தருணம்? Holy moment, holy moment. அதை வந்து ஏன் உனக்காக இல்லை, என் புருஷன், என் புள்ள, என் மாமா, என் மருமக அப்படின்னுட்டு நாம் செய்கின்ற ஒவ்வொரு தருணமும் புனித தருணம். அதுலாம் அதிக நம்ம வந்து செஞ்சுட்டே இருக்கும்போது என்ன, புனித நிலை அடைந்து கொண்டே இருக்கிறோம். Praise the Lord.
Praise the Lord.
அப்பா அப்படியே மாதிரிதான் தியாகத்தோடு தன் வாழ்க்கையை செலவழிக்கின்ற ஒவ்வொரு தகப்பனின் நிமிடமும் அது புனித நிமிடம். மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, ஊருக்காக நாம் செய்கின்ற செலவழிக்கின்ற தருணங்கள் புனித தருணங்கள். அதுதான் திருப்பலி, நற்கருணை ஆராதனை, ஜபமாலை, விவிலிய வாசிப்பு, பக்தி முயற்சிகள், திருப்பயணங்கள் நீங்கள் மேற்கொண்டிருக்கின்றீர்கள். இந்த நாள் முழுதும் நீங்கள் புனித தருணமாக செலவழிக்கின்றீர்கள். பல தூரத்திலிருந்து வரீங்க, பல செலவுகள் செய்து வருகின்ற, பல முயற்சிகள் மட்டும். அப்போ holy moments are possible, holiness is possible. அப்ப நீங்கெல்லாம் யாரு?
நீங்களாம் யாரு? We are all saints on the making அப்படின்னு சொல்லுவான். ஃபுல் ப்ராடக்டா இன்னும் வெளியே வரல, புனித நிலை அடையல. We are in the process of making saints ourselves. அதுதான் வந்து நம் சவால் என்ன தெரியுமா? என்ன சவால் நமக்கு வந்து புனித நிலை அடைவதற்கு சவால் என்ன? சுயநலம், ஆமாவா இல்லையா? ஆணவம், ஆமாவா இல்லையா? தீய பழக்கங்கள், தாறுமாறான வாழ்க்கை நிலைகள், பகை, பொறாமை, பழிவாங்குதல், புரணி பேசுதல், தீயது நினைத்து செய்தல், 10 கற்பனைக்கு எதிரான பாவங்கள், ஊனியல்பின் இச்சைகள், பொருளாசை, மொபைல், வீடியோ, டிவி, நகை, வாட்ஸ்அப், வீடியோ, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம். தப்பா பயன்படுத்தினா இதெல்லாம் தப்பு. என்னது? டிவியை நல்லதுக்கு பார்க்கலாம், மாதா டிவியை பார்க்கலாம், எல்லாமே பார்க்கலாம். நல்லது பார்ப்பதற்கு நல்லவற்றுக்காக பயன்படுத்துவது இதெல்லாம் நல்ல தருணங்கள். ஆனால் தீயதற்காக பயன்படுத்துகின்ற பொழுது இது தீய கருவிகள், தீய சாதனங்கள், தீயவனின் சாத்தானின் கருவிகளாக அதை மாறிவிடுகின்றது. அதை நாம் என்ன செய்யணும்? விட்டுடணும். Praise the Lord.
Praise the Lord.
தீய வழிக்கு இட்டு செல்வதை நாம் என்ன செய்யணும்? விட்டுறணும். நல்ல வழிக்கு அழைத்து செல்வதை நாம் என்ன செய்யணும்? தொடர்ந்து செய்யணும். சரியா? இதோடு வந்து இந்த மறையுரையை நான் முடித்துக் கொள்கிறேன். இப்போ வந்து நற்கருணை ஆராயும் பொழுது மற்ற காரியங்களை நாம் வந்து தொடர்ந்து பேசிக்கொள்வோம். ஆக புனித நிலை அடைவது எப்படி? கடவுளுடைய அருள், நம்முடைய முயற்சி. Praise the Lord.
Praise the Lord.
கடவுளுடைய அருள், நம்முடைய முயற்சி. கடவுள் அருளையும் ஆற்றலையும் கூரையை பீத்து கொடுத்து கொண்டே இருக்கிறார். அவர் அள்ளி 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 அவர் தந்து கொண்டே இருக்கின்றார். அதை நாம் பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டு பயன்படுத்தி அவரோடு ஒத்துழைத்து என்ன செய்ய வேண்டும்? புனித நிலை அடைய வேண்டும். செய்வோமா? அன்னையின் திருத்தலத்திற்கு வந்திருக்கின்றோம். அன்னை பெரியநாயகி தாய் நமக்காக மன்றாடுவார்கள். நாமும் முயற்சி செய்வோம், புனித நிலை அடைவோம். Praise the Lord.